அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தலை பற்றி, ஷிர்கு அப்படி என்று முஸ்லீம்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இணை வைத்தலை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் தேவை. ஒரு சில விஷயங்களை சிலர் சின்ன ஷிர்கு தான், அது பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்களே, இந்த இணை வைத்தலை பற்றி ஒரு விளக்கம் தேவை அப்படி என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒவ்வொரு மனிதனும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று தான் இந்த இணை வைத்தல் என்கிறது. ஏனென்றால் இணை வைத்தல் என்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் தான் அதில் இருந்து விலகி இறைவனை சரியாக வணங்கக்கூடிய ஒரு அடியானாக நம்ம மாற முடியும். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் இன்ன ஷிர்கல் லுல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயம் அப்படின்னு சொல்கிறான். அதனுடைய உண்மைத்தன்மை யதார்த்தம் ரொம்ப தெளிவானது. அநியாயம் என்கிறது என்ன? நம்ம துரோகம் செய்கிறது, நமக்கு உதவி செஞ்சவருக்கு உபத்திரம் செய்வது, நம்ம நன்றி கடன் பட வேண்டிய இடத்துல நன்றி கட்டத்தனமாக நடந்துக்கிறது. இறைவன் நம்ம அனைவரையும் ஒன்றுமே இல்லாமல் இருந்த நிலையிலிருந்து நம்மளை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், அல்ஹதா அலல் இன்சானி ஹீன மின தஹர் லம் யகுன் ஷையம் மதுக்கூரா. இந்த மனிதனில் ஒரு காலம் இருந்தது, அந்த காலத்தில் அவன் இன்ன பொருள் என்று சொல்லும் என்ன பொருளாகவும் இருக்கவில்லையா என்று அல்லாஹ் தஆலா கேட்கணும். நம்மளை அல்லாஹ் தஆலா படைச்சி எடுத்து நமக்கு சிந்தனை சக்தியை தந்து, கண்ணு, மூக்கு, இன்னும் உடல் உறுப்புகள் இதெல்லாம் தந்து இந்த உலகத்தில் வாழ இடம் தந்திக்கிறான். இந்த காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த பூமியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், எத்தனையோ அருள்களை நாங்கள் சுமந்துட்டு இருக்கிறோம். இத்தனையும் இறைவன் தந்தது தான். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை. நம்ம நினச்சா கூட, முயற்சி பண்ணால் கூட ஒரு கொசுவினுடைய ரெக்கையை கூட நம்மளால் படைக்க முடியாது. அது மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலாக செய்யலாம், கொசுவின் ரெக்கையை நம்மளால் படைக்க முடியாது இல்லை. நம்ம சொல்கிறோம் அந்த மருத்துவ உலகம் முன்னேறி இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஒரு கிட்னியை செஞ்சு வைக்க முடியாது, இன்னொருத்தர் கிட்னியை பிடுங்கித்தான் வைக்க முடியும். ஒரு நகத்தை கூட நம்மளால் உருவாக்க முடியாது. ஆக இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான், எவ்வளவோ அருள் செஞ்சிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் என்ன கேட்குறான்னு சொன்னால், என்னை மட்டும் வணங்கு, எந்த பிரதிபலனும் இறைவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கல. நீ நன்றி உள்ள அடியானா இரு, என்னை மட்டும் வணங்கு. அப்போ நானே உன்னை படைச்சிருக்கும் போது நான் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தன் இருந்து அதனால் அது நம்மளால் தாங்க முடியுமா? சாதாரணமாக ஒரு கணவன்கிட்ட எதிர்பார்க்க வேண்டியதை ஒரு மனைவி இன்னொருத்தன்கிட்ட எதிர்பார்த்தா அவன் அறுத்தே போட்டுருவான். என்னடி நீ துரோகம் பண்ணிட்ட, உன்னை நான் திருமணம் முடித்து என் வீட்டில் வச்சு உனக்கு நான் புடவை சட்டை கொடுத்து உனக்கு சோறு போட்டு நான் வாழ வச்சுட்டு இருக்கிறேன், நீ எவன்கிட்டயே போய் சாரி கேட்குற, எவன்கிட்டயோ போய் உன்னுடைய இன்பத்தை கொடுக்குற, நீ ஒரு துரோகிரி அப்படின்றான். நிறைய சம்பவங்களை பார்க்கலாம். மனைவி இன்னொருத்தரோடு தொடர்பு, அப்படியே தலையை அறுத்து சீவி கையில் பிடிச்சிட்டு அப்படியே போலீஸ் வரைக்கும் போகிறான். வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருக்கும். அவன் செஞ்சது நியாயந்தான்னு கொமெண்ட் வேற பண்ணிட்டு இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு இருபது வயசுக்கு பிறகு புருஷங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்து சோறு கொடுத்ததுக்கே துரோகம் செய்கிறதை நம்மளால் தாங்க முடியாது என்றால், நம்மளை ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்து இறைவன் படைத்து இவ்வளவு வளங்களை எல்லாம் நமக்கு வசியம் பண்ணி தந்து நமக்கு வாழ்வாதாரம் கொடுத்து என்னை வணங்கு அப்படின்னு சொல்லும்போது அவனை விட்டுட்டு இன்னொருத்தன்ட்ட போய் கையேந்தினா அதை எப்படி தாங்க முடியும்? அதுதான் இணை வைத்தல், அதுக்குத்தான் கடுமையான தண்டனை. இதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் வந்து எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் இணை வைத்தலை தவிர, அதை மன்னிக்கவே மாட்டேங்கிறான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. இணை வைத்தல் இல்லாத மற்ற பாவங்களை நான் விரும்பினா மன்னிப்பேன், ஆனால் இணை வைத்தலுங்கிறத அவர் திருந்தாத வரைக்கும் நான் மன்னிக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அவர் திருந்தணும். அப்போ சூரத்து நிசாவில் அல்லாஹ் தஆலா அழகாக சொல்லி காட்டுறான். நான் நினைக்கிறேன் நாற்பத்தி எட்டாவது வசனம். இணை வைத்தலை வந்து அல்லாஹ் தஆலா ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். அவன்கிட்ட கேட்கணும், திருந்தணும். அப்போ ஒரு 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 அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்லலாம், இன்ன ஷிர்கல் லுல்முன் அலீம். நிச்சயமாக இணை வைத்தல் என்பது ஒரு மிக பிரமாண்டமான ஒரு அநியாயம், பாவம் அப்படிங்கிற. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இணை வைத்தல் என்கிறது தெரியாமலே தலைகள் புரியாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கல்லையோ ஒரு மரத்தையோ ஒரு கொடி மரத்தையோ இன்னொரு சந்திரனையோ சூரியனையோ வணங்குறாங்க. அதுக்கே ஒரு அழிவு காலம் இருக்குது. சூரியன் மறையுது, நிலவு தேயுது, மரம் சாயுது, கடல் வற்றி போகும், இதெல்லாமே அழிஞ்சு போகும். அதனால நம்மளை உருவாக்க முடியாது, அது எதுவுமே கிடையாது. மனிதன் என்ன நினைக்கிறான்னு சொன்னா, ஒரு பயங்கரமாக இருந்து அதை கடவுள்னு நினைக்கிறான். பயங்கரமாக இருந்தால் கடவுளா? கடவுள் படைத்தது அது, அதையெல்லாம் சேர்த்து படைச்சதுக்கு ஒரு ஒரு சக்தி இருக்குமா இல்லையா? அப்போ அதை போய் வணங்கிக்கிட்டு அதுக்கிட்ட போய் நம்ம வந்து சரணடைஞ்சா அதுவும் நம்மளை போல இறைவனுக்கு ஒரு படைப்பு தான். அதுவும் நாமளும் சேர்ந்து தான் அல்லாஹ் வணங்கணும். அந்த உண்மை நமக்கு புரிய மாட்டேங்குது. சரி, இது ஒரு புறம். அது தெளிவாகவே ஒரு கல்லை வணங்க, அவனே ஒரு சிலையை செஞ்சு வச்சுக்கிட்டு அவனே போய் அதுக்கிட்ட உணவை கேட்குறான். அதை செஞ்சதே நீ தான், அதுக்கிட்ட போய் நீ எப்படி உணவு கேட்க முடியும் அப்படின்ற இஸ்லாம் அடித்து சொல்லி, அல்லாஹ் இருக்கிற நானே எல்லாத்தையும் படைச்சிருக்கிறேன், என்னகிட்ட கேளு அப்படின்ற அல்லாஹ் தாலா நேரம் சொல்லி காட்டுறான். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில முஸ்லிம்கள் என்று அல்லாஹ்தான் நான் இறைவனாக எடுப்பேன், ஒருத்தன் தான் கடவுள் என்று சொல்லிக்கிட்டே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அறியாமல் இணை வைத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், யா மஹியதீன் ஆண்டவரே அப்படிங்கிறாங்க. மகான்கள், பெரியார்கள், பெரிய பெரிய துறவிகளை எல்லாம் வந்து அவுலியாக்கள் என்ற பேரில் அவங்கள்ட்ட போய் தங்களுடைய பிரச்சனையை முறையிடுறாங்க. இன்னைக்கு தர்காக்கள் என்ற வழிபாடுகள், கபறுகளை வச்சுக்கிட்டு சமாதிகளை வழிபடுற இடங்கள், அடக்கம் செய்யப்பட்ட ஒரு மனிதனுடைய அந்த கபருஸ்தானம், அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு நோய்க்கு நிவாரணம் தர்றது, எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு கேட்குறது, பிள்ளைக்கு வருத்தம் குணமாகணும்னு கேட்குறது, நல்ல வரம் கேட்கறது, வசதி அதிகமாகணுங்கிறது, பறக்கத்தை கேட்கறது, தொழில் ஓஹோன்னு போகணும்னு கேட்கறது, அங்கே போய் காணிக்க போகிறது, அந்த கல்லை தொட்டு கும்புறது, தொட்டு அப்படியே நெஞ்சில் தடவிக்கிறது, அந்த இடத்துல போய் பக்தியாக நிற்கிறது, இதெல்லாம் வந்து இறைவன்கிட்ட கேட்க வேண்டியதை இன்னொருத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது இணை வைத்தல். அதான் இணை வைத்தல். அது பெரிய ஒரு ஷிர்க், அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேங்கிறான். இதை முஸ்லீம்கள் வேற செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது தெரியாம ஒருத்தனை தான் இறைவன் சொல்ற முஸ்லீம்களே போய் கல்லை வணங்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரு உள்ள இடத்துல பள்ளி கட்டுறதையே தடுத்தாங்க. அது சாபத்துக்குரியது அப்படின்னு சொல்றாங்க. இது கபரை வச்சுக்கிட்டு பள்ளியை கட்டிக்கிட்டு அந்த இடத்துல பிரார்த்தனை வேற செய்யக்கூடிய முஸ்லீம்களை நாங்கள் பார்க்குறோம். கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நாங்கள் அவங்கள இறைவன் என்று சொல்லலையே, நாங்கள் அவங்கள கடவுள் என்று சொல்லலையே, அவங்க இறைவன்கிட்ட நமக்காக பெற்று தருவாங்க அப்படித்தான் நம்ம சொல்கிறோம். இறைவன்கிட்ட நமக்காக அவங்க பெற்று தருவாங்க, கேட்டு தருவாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு உதாரணம் வேற சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஜனாதிபதி கிட்ட போய் நேரடியாக ஒரு மகஜர் கொடுப்பீங்களா? ஒரு ஜட்ஜு கிட்ட போய் நேரடியாக உங்கள் கோரிக்கையை முன்வைக்கணுமா? ஒரு மினிஸ்டரை பிடிக்கணும், ஒரு லோவ லோயரை, ஒரு ஒரு ப்ரொக்டரை நீங்கள் ஒரு லோயரை பிடிக்கணும். லோயர் மூலமாக தான் நீங்கள் என்ன செய்யலாம், ஜட்ஜு கிட்ட பேசலாம். ஒரு பெரிய ஒரு அரசு அதிகாரி கிட்ட நேரடியாக உங்களால் போக முடியுமா? அவன் கீழே வேலை செய்யணுன்ட்டு மனு கொடுத்தா அவன் சிபாரிசுலாம், இவன் இந்த இவரை என்ன தெரியும் ஐயா, இவர் நல்ல ஆள் ஐயா அப்படின்னு அவன் வந்து நம்மளை பற்றி சிபாரிசு கொடுக்கணும். அப்போ இருக்க இப்படின்னா அல்லாஹ் கிட்ட அவனுடைய நல்லடியார்கள் மகான்கள் அவங்கள வச்சு நம்ம கேட்கணும். அதனால தான் அங்கே போய் கேட்குறோம். அவங்கள்ட்ட போய் கேட்கல, அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க அங்கேருந்து வேண்டி தருவாங்க அப்படின்னு ஒரு காரணம் வேற சொல்கிறாங்க. இதில் இறைவனுக்கு உதாரணம் காட்டுறதே முதல் தப்பு. லைசக்க மிஸ்லிஹி ஷையுனுங்கிறான் அல்லாஹ். இறைவனுக்கெல்லாம் உதாரணம் காட்டக்கூடாது. அந்த உதாரணமே உருப்படி இல்லாத ஒரு உதாரணம். ஏன்னா ஜட்ஜுக்கு நம்மளை பற்றி தெரியாது. ஜட்ஜுக்கு உன்னை யாருன்னு தெரியும். நீ வந்து குற்றவாளி கூண்டுல வந்து நிற்கிற, நீ சாட்சிக்கு கூண்டுல வந்து நிற்கிற, உன்னை யாருன்னு தெரியும். உன் டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். இவர் யாரு, எங்கே பிறந்தவர் அப்படின்னு பார்க்கணும். இவரை பற்றி சொல்லுங்க ஐயான்னு தெரிஞ்சவர்கிட்ட கேட்கணும். ஐயா இவர் எங்கள் ஊர் தான், ஐயா இவர் நல்லவர், இவர் வந்து இந்த பாவத்தில எல்லாம் ஈடுபட்டிக்க மாட்டார். அந்த நாள் அந்த இடத்துல அவர் இருக்கல ஐயா, அவர் அந்த நாள் இங்கே ட்ராவல் பண்ணிக்க, இங்கே ட்ரெயின் டிக்கெட் அந்த இடத்துல அவர் இருக்கலைங்கிறதுக்கு இது ஒரு ப்ரூஃபு. அவர் வந்து அந்த தினத்தில் வந்து வேற ஒரு ஃபங்க்ஷனில் இருந்ததுக்கான ப்ரூஃப் இன்னைக்கு ஃபோட்டோக்கள். இப்படி அவன் பார்த்து விட்டு ம் சொல்கிற சரிமாய் தான் இருக்குது விடுதலைன்றோம். அப்போ ஜட்ஜுக்கு தெரியாது நீ யாரு, நீ உனக்கு அந்த சம்பவத்தில் கலந்துக்கிட்டையா இல்லையா இதெல்லாம் தெரியாது. அதனால ஒரு பிரச்சனை தேவை. இறைவன் அப்படியா? இறைவனுக்கிட்ட வந்து அவுலியாக்கள் மகான்கள் பெரியார்கள் எல்லாம் எழும்பி மறுமையில் நின்று ஐயா இவன் தொழுதிருக்கான் ஐயா இன்னைக்கு ப்ரூஃபு பள்ளியில் போய் நிற்கிறான், இதெல்லாம் இறைவன்ட்டு சொல்லணுமாட்டா? இறைவனுக்கு தெரியும்ப்பா நீ யாருன்னு தெரியும், நீ தொழுதையா இல்லையா, தொழுத மாதிரி நடிச்சையா, உன் மனசுக்குள்ள என்ன ஓடிச்சு, இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். இங்க ஒருத்தரும் அந்த அங்க சிபாரிசு பண்ண முடியல, முடியாது. இன்னும் சொல்ல போனா அவர் நிலையும் அதே கதி தான். நம்ம யாரை மகான்கள் அவுலியாக்கள் சொல்றோமே அவங்களும் மறுமையில எழும்பி நின்று இறைவனுக்கிட்ட வந்து மன்றாடக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் அங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க நிலைமையே மோசமா இருக்கும், நம்ம நிலைமையே பார்ப்பாங்களா? மறுமையில எல்லாரும் எழும்பி நின்று யானாப்சி யானாப்சி ஐயோ என் வேலையே என் என் உய் என் விஷயம் என் விஷயம்னு தான் இருப்பாங்க. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி, அன்ற நாள் ஒவ்வொருவரும் தன் சகோதரனை கண்டு ஓடக்கூடிய நாள். வ உம்மிஹி வ அபி, தாய் தந்தையரை கண்டு ஓடக்கூடிய நாள். வ சாஹிபத்திஹி வ பனி, அவன் மனைவி மக்களை கண்டு ஓடுவான். இங்க யாருமே யாருக்கு சிபாரிசு செய்கிற நாள் இல்லை அது. அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் சிபாரிசு செய்வார். அது எதுக்கு? கேள்வி கணக்கு ஆரம்பிக்க சொல்லி அல்லாஹ் கிட்ட சிபாரிசு செய்வார். அதுவும் எப்படி சிபாரிசு செய்யட்டும் ஐயா என்று அல்லாஹ் கிட்ட கெஞ்சுவார். அல்லாஹ் கிட்ட சிபாரிசு செய்யறதுக்கு அனுமதி தாங்கன்னு சுஜூதுல விழுவார். அல்லாஹ்வுடைய அந்த சன்னிதானத்துல அல்லாஹ் கிட்ட நான் கேட்கலாமாங்கிற அதுக்கே அனுமதி பெற வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லலாம், வமா யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவனுடைய அனுமதி இல்லாமல் அவன்கிட்ட யாரும் சிபாரிசு செய்ய முடியாது. அதுக்கே பெர்மிஷன் எடுக்கணும். என்ன யாரெல்லாம் இவங்களுக்கு கொடுத்தது? அப்ப நம்ம என்ன சாட்டு சொல்றோம் இணை வைத்தலுக்கு? இவங்க அல்லாஹ் கிட்ட வேண்டி தராங்க, அல்லாஹ் கிட்ட வேண்டி தரத்துக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அல்லாஹ்க்கு தெரியாது அவனை தாரத்துக்கு. இன்னொருத்தர் சொல்லி தர அளவுக்கு அல்லாஹ்வுடைய வல்லமையையும் ஆட்சியையும் அவனுடைய கொடை வள்ளல் தன்மையையும் குறைச்சி மதிப்பிடுறோமா நம்ம? அவனுக்கு நீங்க யாருமே சிபாரிசு பண்ண தேவையில்ல, அவன் பார்த்து கொடுக்குறான், அவன் பார்த்து மன்னிப்பான், அவனுக்கு தெரியும் யாரு குற்றவாளி யார் நல்லவன். இந்த உதாரணம் உருப்படியே இல்லாது. இன்னொரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்திலேயே ஆக உயர்ந்தவர்கள் நபிமார்கள். நபிமார்கள் அந்த நபிமார்கள் பேரை கேட்டால் நம்ம என்ன சொல்றோம்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி உண்டார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் மீது சாந்தி விட்டார், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் மீது சாந்தி விட்டார். நபிமார்கள் யார் பேரை கேட்டாலும் அவர் மீது சாந்தி விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், அவர் பேரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் அருள் செய்வனாக. நபிமார்களுக்கு பிறகு பெரிய மகான்கள் அப்படின்னு சொர்க்கவாதிகள், கண்டிப்பா இவங்க சொர்க்கவாதி தான், நல்லடியார் தான், அவுலியா தான் அப்படின்னு சொல்றதா இருந்தா யாரு சொல்லலாம்? யாருங்க பெரிய அவுலியா?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பேரை கேட்டால் என்ன சொல்கிறோம்? ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானா. அடுத்து சொர்க்கத்துக்கு நன்னா நன்மாராயணம் சொல்லப்பட்ட மற்ற சஹாபாக்கள் பேர் என்ன? ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானா. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் பொருந்திக் கொள்வானா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதானே. அதுக்கு கீழே நல்லவர்கள் என்று நம்ம நம்புறோம். சொர்க்கமா நரகமா அல்லாஹு ஆலம். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் மூலம் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று சொன்னவங்க. அதுக்கு கீழே உள்ளவங்க அல்லாஹ் ஆலம், நல்லவங்களாக இருக்கலாம். அப்படி இருக்கிறவருக்கு நாம சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர் மீது அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத் இரக்கம் உண்டாகட்டுமாக. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ ஒருத்தர் பேரை கேட்டா முஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்போ அவர் மீது அல்லாஹ்வுடைய கருணை உண்டாகட்டுமா. அப்போ உலகத்தில் உள்ள நல்லவர்கள் பேரெல்லாம் கேட்டோடனே நம்ம அவருக்காக துவா செய்கிறோம். நபிமார்கள் பேரை கேட்டால் அலைஹிஸ்ஸலாம், அவர் மீது சலாம் உண்டாகட்டுமா. சஹாபாக்கள் கேட்ட பேரை கேட்டால் ரலியல்லாஹு அன்ஹு, அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. நல்லடியார்கள் பேரை கேட்டால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வோட கருணை அவர் மீது உண்டாகட்டுமா. அப்போ அல்லாஹ் அல்லாத பெரிய பெரிய மகான்கள் பெயரை கேட்டால் அவருக்காக நாம துவா செய்யறதான வளமை. அப்புறம் எதுக்கு நம்ம கபர் அடியை போய் அவங்கள்ட்ட போய் நமக்காக துவா கேட்குறோம்? நபிமார்கிட்டயே நம்ம போய் கேட்கல, நபிக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம். சஹாபாக்களுக்கிட்ட போய் நம்ம துவா கேட்கல, அவங்களுக்கிட்ட போய் அவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம். நல்ல மகான்கள் பெரியார்கள் என்று சொல்லக்கூடியவங்க அல்லாஹ் ஆலம் சொர்க்கவாதிகளாக இருக்கணும், அவங்க அவங்களுக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறோம். அதுக்கு பிறகு இன்னைக்கு மஸ்தான், குணங்குடி மஸ்தான், பீடி மஸ்தான், என்ன அப்படி அவுலியா இப்படி அவுலியா, ஃபீஸ் அவுல் அவுலியா, இப்படி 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 பேருகளை வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் கே கேட்குறோமே. நபிக்கே நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு விட்டோம், இவங்கள்கிட்ட போய் நமக்காக கேட்குறோம். இவரே சொர்க்கவாதியா இல்லைன்னு நம்மளால் கூற முடியாது. ஒரு கபர் அடியை போய் நின்று ஒரு தாய் பிரார்த்தனை செய்தான், ஏம்மா இங்கே இடத்துல வந்து கேட்குற, அல்லாஹ் கிட்ட கேளுங்க, இல்லை பிள்ளைக்கு வருத்தம், உயிரை இன்னும் போட்டு வையன்னு கேட்குறேன். நான் கேட்டேன், அந்த ஆள் உயிரையே அவரால் காப்பாற்றிக்க முடியாமல் தான் மரணிச்சார், அதனால தான் அடக்கம் பண்ணிக்காங்க. அவருக்கே அவர் உயிரை காப்பாற்ற முடியாது, உம்புள்ள உயிரை எப்படி வந்து காப்பாற்ற போகிறான்? நீ அல்லாஹ் கிட்ட கேளு. இதை மட்டும் சிந்திக்க மாட்டேங்கிறோம். அப்போ அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்தனை செய்வது என்பது இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். அது இறைவனுக்கு நல்ல ஆள் தானே. ஆஹா, இறைவனுக்கு நல்லவங்க தான், இறைவன்கிட்ட நல்லபடி வாழ்கிறாங்க, இறைவனுக்காக துவா செய்கிறாங்க, இறைவனுக்கிட்ட வந்து மன்றாடுறாங்க, ஆயுசு பூரா மார்க்கத்துக்காக ஒதுக்கினாங்க. நல்ல மகான்கள், நல்ல அடியார்கள், பள்ளியே கதின்னு இருந்தாங்க, தொழுகையாளியாக இருந்தாங்க, துறவிகளாக இருந்தாங்க, இறைவனுக்கு நல்லவங்க. ஆஹா, சரி, இறைவனுக்கு நல்லவங்க. அவன் புருஷனுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனோட போய் இருந்துடலாமா நீ? கேட்டா இன்னும் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய நெருங்கின ஃப்ரெண்டு தானே சொல்லி தப்பலாமா நீ? இறைவனுக்கு நல்லவராக இருந்தா அவர்கிட்ட நல்ல குணங்கள் இருக்கு, அதை எடுத்து நீ நடந்துக்கோ.
அவர் அப்படி தொழுவார், நானும் அப்படி தொழுவேன். அவர் அப்படி தர்மம் செய்வார், நானும் அப்படி தர்மம் செய்வேன். இவர் இந்த மாதிரி வந்து திக்கர் செய்வார், நானும் அந்த மாதிரி திக்கர் செய்வேன். அதை செய்ய அவர்கிட்டயே போய் நீ கேட்கறதா இருந்தால் இது எவ்வளோ பெரிய துரோகம். புருஷனுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தருங்கிறதுனால அவரோட போய் இருந்துடலாமா? இது என்ன உதாரணம்? இது சரி வருமா? அல்லாஹ் ஒருத்தன் தான் படைச்சவன் மட்டும்தான், அவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அதுதான் ஓர் இறை வணக்கம், அதுதான் தௌஹீத் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ தௌஹீது தௌஹீதுங்கிறாங்கல்ல, அது ஒரு தீவிரவாதமாக சொல்கிறாங்கல்ல. தௌஹீதே இல்லாட்டி முஸ்லீமே இல்லை. தௌஹீத் என்றால் இறைவனை மட்டும் வணங்குதல். அந்த வார்த்தைக்கு வேறு அர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு வார்த்தை விளக்கம் தான். தௌஹீத் என்றால் ஒரு இறை கொள்கை, ஒருவனை மட்டும் வணங்குறது தான் தௌஹீது. அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, ஷிர்கு என்று சொல்லாம தியானம் என்ற பேரு, ஹல்வத் என்ற பேரு, நல்லடியார்கள் மகான்களை மதிக்கிறோம் என்ற பேரு எப்படி போறாங்க. அவங்கள நாங்க மதிக்கத்தான் சொல்றோம், மதிக்கணும். ஆனா அளவுக்கு மீறி போனா அது கேவலம். மதிப்புங்கிறது அவர் நல்லவர் என்று சொல்லலாம், அவரை இறைவன் அந்தஸ்து கொண்டு போனால் நம்ம கேவலப்படுத்திட்டோம். நமக்கு ஏதாவது ஃபேமிலிக்கு உதவி செய்கிற ஒருத்தர், உதவி செய்கிறவரை மதிக்கணும். இவர் நல்ல கொடையாளி, எங்களை நல்லா பார்த்துக்கிறார் என்று சொல்லும் வரைக்கும் நல்லவங்க. இவர் எனக்கு தந்தை அப்படின்னு சொன்னால் உம்மாவை திட்டிட்டே நீ. மதிக்கிறோன்ற பேரில் தகப்பன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா உம்மாவை திட்டுற நீ. அப்போ நீ அல்லாவை திட்டுற நீ. இன்னொருத்தர்கிட்ட போய் கெஞ்சி கேட்டா நீ என்ன தாரது, நான் இந்த ஆள்கிட்டயே எடுத்துக்கிறேன்ற அர்த்தம். உனக்கு மாதிரி ஈக்குவலானவர் தான் இவர், இவரும் தருவார் என்ற அர்த்தம். அப்போ அல்லாவுக்கு நிகராக்கிட்டோம். இதுதான் இணை வைத்தல். இந்த இணை வைத்தலின் கிளைகளாக இருக்கக்கூடியதான் தாயத்து கட்டுதல். மன் தஅல்லக ஷையன் ஃபகத் அஷ்ரக்கன்னாங்க ரசூலுல்லாஹ். யார் தாயத்து கட்டாங்களோ அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டாங்க. தாயத்து கட்டுறேன்னா என்ன? ஒரு நூலை போடுறோம், ஒரு தகட்டை தொங்க விடுறோம், இதனால் நமக்கு குணம் கிடைக்குங்கிறோம். இதை போய் இறைவனாக்கிட்டோம். இந்த நூலை அவ்வளோ விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதெல்லாம் சின்ன சிறுக்குகள், சின்ன சிறுக்குகள்ல உள்ளது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களை ரொம்ப பயப்படுறது ஷிர்குல் அஸ்கர் என்கிற அந்த சின்ன ஷிர்க்கை தான் ரொம்ப பயப்படுறேங்கிறாங்க. என்ன யார சொல்லதா சின்ன ஷிர்கண்டா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முகஸ்துதி என்றார்கள். அதாவது நம்ம அல்லாஹ் தான் வணங்குறோம். அப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, என்ன நல்ல தொழுகையாளி அப்படின்னு அவர் நினைக்கட்டும் என்கிறதுனால அப்படியே அந்த பயபக்தியா தொழுகிறோம். இப்போ அல்லாவுக்கு தான் தொழுகிறோம், அவர் பார்க்கிறார் என்று தொழுகிறோம். இது முகஸ்துதி. இறைவனுக்காக செய்வதை இன்னொருத்தர் பார்க்கிறார் என்று சொன்னாலே அது இணை வைத்தல். சின்ன இணை வைத்தல் என்றால் மற்ற விஷயங்கள் எவ்வளவு பயங்கரமான விஷயமா இருக்குன்னு சிந்திச்சு பாருங்க. எனவே இணை வைத்தல் என்றால் இதுதான். இந்த இணை வைத்தலிருந்து நாம நம்முடைய கையை பாதுகாக்க வேண்டும், ஈமானை சுத்தப்படுத்த வேண்டும். அல்லாவை மட்டும்தான் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நேர்ச்சையாக இருக்கட்டும், அறுத்து பலியிடுறதாக இருக்கட்டும், சத்தியம் செய்வதாக இருக்கட்டும். ஏன்னா சத்தியம் செய்யும்போது பிள்ளை மேலே சத்தியம் பண்ணுவாங்க, தலையில் அடி சத்தியம் பண்ணுவாங்க, தாய் மேலேன்றுவாங்க.
வல் கஅபா, கஅபா மீது ஆணையாக என்றதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து சொன்னார்கள். கஅபாவின் மீது ஆணையாக என்று சொல்லக்கூடாது, ரப்பில் கஅபா, கஅபாவின் இரட்சகன் மீது ஆணையாக என்று சொல்லணுங்கிறாங்க. எனவே அல்லாஹ்வுக்கே எல்லா வணக்கங்களையும் சரியாக செலுத்த வேண்டும். அதில் மாறு செய்தால் அது இணை வைத்தல். எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அனைவரையும் இணை வைத்தலிருந்து காப்பாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அனில்.